அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதத்தின் முதல் நாள் சனிமகா பிரதோஷம். இன்று சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க, நான் இப்போ சொல்லக்கூடிய மனநிலையில் இருந்தீங்க அப்படின்னா, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருது, என்னால் என் பிரச்சனையை தாங்கவே முடியல, எனக்கு நிம்மதியே இல்லை, என்னை சுற்றி எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்கி, அப்படி ஒரு மனநிலை நீங்கள் இருந்தாலும், எனக்கு தீராத கடன் தொல்லை, என் கடனை என்னால் அடைக்கவே முடியல, என் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் இல்லை, எனக்கு அமைதியாக இருக்கணும் போல் இருக்குது, என் மனசே விரக்தியாக இருக்குது, ஏன் வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அப்படி மனநிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, சில நாட்களில் பாருங்களேன், காலையில் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். சில நாட்களில் ஒரு காரணமும் இருக்காது, ஆனால் நம்ம மனசானது ஒரு மாதிரி அமைதியாக சோகமாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும். காரணம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஆற்றல்கள் ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று எதிர்மறையாக செயல்படக்கூடியது, இன்னொன்று நேர்மறையாக செயல்படக்கூடியது. ஏதோ ஒரு காரணத்தால் அந்த எதிர்மறை ஆற்றல் நம்மக்கிட்ட அதிகமாக ஆயிடுச்சு, அதனால தான் நம்மளால் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியல, அதை ஃபேஸ் பண்ண முடியாதுங்கிற பயமும் ஏற்பட ஆரம்பிக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ அதை வந்து நம்ம வெளி நகர்த்தணும். நம்மளுடைய மனதுக்கு முதல்ல இந்த விஷயத்தை கொண்டு போகணும். நம்ம இவ்வளோ சோர்வாக இருக்கோம்னா நம்மக்கிட்ட ஏதோ ஒரு கெட்ட வேலை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் தான் உங்களை உத்வேகப்படுத்தணும். அது மாதிரி தீராத எதிரி தொல்லை பிரச்சனையில் இருக்கிறவங்களும் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நான் சொல்கிற எந்த மனநிலையில் நீங்கள் இருந்தாலும் கூட இன்று இரவுக்குள் வாராகி தேவியை நினைத்து, இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல ஒரு வரி மந்திரம் ஒன்று காட்டுறேன். இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே சொல்லுங்கள், தவறு கிடையாது. கையில் வந்து மிளகு மட்டும் வச்சுட்டு சொல்லுங்கள். மிளகை வச்சு சொல்லிவிட்டு அந்த மிளகை உங்கள் தலையை சுற்றி தூர போட்டுருங்க. உங்கள் கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல்லாம் உடனே வெளியில் போய் இப்போ உங்களுக்கு எப்படிலாம் மனசு இருந்துச்சோ அதெல்லாம் அப்படியே மாறதை உங்களால் கண்டிப்பாக ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் செஞ்சுட்டு கூட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number nine three double four six nine two zero four two. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்துக்க விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா இந்த ஒரு வரி மந்திரமானது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட ஆற்றல்களை உடனடியாக நீக்கி கொடுக்கும் இந்த நாளில். ஏன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அபரீதமான சக்தி இருக்கும். இன்று அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நேர்மறை ஆற்றலை உங்ககிட்ட கொண்டு வரணும், எதிர்மறை ஆற்றலை உங்ககிட்ட இருந்து வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் யோகினி யோக பயங்கரி வாராகி நமோ நமக இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சால் வாய் விட்டு சொல்லுங்க. நல்ல ஒரு புத்துணர்ச்சி உங்களுக்குள்ளே வர்றதை நிச்சயமாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உங்ககிட்ட இருந்து நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போகிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் பூஜை அறையிலலாம் அமர்ந்து சொல்லணும் இல்லைங்க, இருக்கிற இடத்துல இருந்து இன்றைக்கி எப்போ நேரம் கிடைச்சாலும் சொல்லி பாருங்கள். உங்ககிட்ட நல்ல ஆற்றல் சக்தி பெறுகிறத நிச்சயமாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நிச்சயமாக உணர முடியும்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.